Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். தாவீது வனாந்தரத்தில் உள்ள அரணான ஸ்தலங்களிலே தங்கி சீப் என்னும் வனாந்தரத்தில் இருக்கிற ஒரு மலையின் மேலே தரித்திருந்தான். சவுல் அனு தினமும் அவனை தேடியும் தேவன் அவனை அவன் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். வனாந்திரம் அது மனிதன் சத்துருக்களுக்கு பயந்து ஓடி ஒளிகிற இடம். வனாந்திரம் அது கர்த்தரால் மனிதன் சோதிக்கப்படுகிற இடம். வனாந்திரம் அது கர்த்தர் தன்னுடையவனை பாதுகாக்கிற இடம். வனாந்திரம் அது கர்த்தர் தன்னுடையவனை சந்திக்கிற இடம். வனாந்திரம் அது கர்த்தர் தன்னுடையவனுக்கு அதிசயம் அற்புதம் செய்கிற இடம். சாராய் ஆகாரை கடினமாய் நடத்தினபடியால் ஆகார் சாராயை விட்டு வனாந்தரத்துக்கு ஓடிப்போனாள். பின்பு ஆபிரகாம் தனக்கும் ஆகாருக்கும் பிறந்த குழந்தையுடன் ஆகாரை அனுப்பிவிட்டான். அதாவது சாராள் சொல்படி துரத்திவிட்டான். மோசே பார்வோனுக்கு பயந்து வனாந்தரத்திற்கு ஓடிப்போனான். தாவீது சவுலுக்கு பயந்து ஓடிப்போய் ஒளிந்து கொண்ட இடம் வனாந்தரம். எகிப்தில் அடிமையாக இருந்த தன்னுடைய ஜனங்களை கர்த்தர் தம்முடைய வல்லமையுள்ள கரத்தின் அதிசய அற்புதத்தினாலும் செங்கடலை பிளந்து கடந்து வர பண்ணி அவர்களை சோதிக்கும்படியாக வனாந்தரத்தின் வழியாக நடத்தி வந்தார். தன்னுடைய ஜனங்கள் தம்முடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படுகிறார்களா என்று வனாந்தரத்திலே சோதித்தார். சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை சோதிக்கும்படியாக வனாந்தரத்திற்கு கொண்டு சென்றார். சவுலுக்கு பயந்து ஓடி ஒளிந்த தாவீதை வனாந்தரத்திலே கர்த்தர் சவுல் கையில் ஒப்பு கொடுக்காமல் பாதுகாத்தார். வனாந்தரத்திலே ஆகாரின் குழந்தை தண்ணீர் இல்லாமல் அழுதபோது கர்த்தர் குழந்தையின் சத்தத்தை கேட்டு ஆகாரின் கண்களை திறந்து துறவை காட்டி பிள்ளையின் உயிரை பாதுகாத்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் நடந்து வந்தபோது அவர்களை மேக ஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் பாதுகாத்து அவர்களுடைய நாவு தண்ணீர் இல்லாததினால் வற்றி போகாதபடி கன்மலையை பிளந்து பாதுகாத்தார். ஆகாரை கர்த்தர் வனாந்தரத்தில் சந்தித்தார். யாக்கோபை கர்த்தர் வனாந்தரத்தில் சந்தித்தார். மோசேயையும் தாவீதையும் வனாந்தரத்தில் சந்தித்தார். தன்னுடைய ஜனங்களுக்கு வனாந்தரத்தில் அதிசயமாய் உணவையும் தண்ணீரையும் கொடுத்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை வனாந்தரமாய் இருக்கிறது. செழிப்பு இல்லை, நாம் விரும்புகிற காரியங்கள் நடக்கவில்லை, கைகூடி வரவில்லை. சத்துருக்களுக்கு பயந்து ஓடி ஒளிகின்ற வாழ்க்கை, நம்முடைய தவறான வழிகளாலும் முடிவுகளாலும் வறட்சியான வறண்ட வாழ்க்கை எனவும் வழி தெரியாத வாழ்க்கை, வனாந்தர வாழ்க்கை என அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஜனத்திற்கும் கர்த்தரை அறிந்தவனுக்கும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவனுக்கும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கும் அவனுடைய வனாந்தர வாழ்க்கையில் கர்த்தர் அவனை சந்திப்பார், கர்த்தர் அவனை பாதுகாப்பார், கர்த்தர் அவனுக்கு அதிசயம் செய்வார். ஆகார், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே, இஸ்ரவேல் ஜனங்கள், தாவீது ஆகியோருடைய வாழ்க்கையில் அவர்களை சந்தித்து அவர்களை சத்துருக்களுக்கு பாதுகாத்து அவர்களை வழிநடத்தி ஆசீர்வதித்த நம் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய இந்த வனாந்தர வாழ்க்கையிலும் நம்மை பாதுகாத்து சத்துருக்களின் கைகளுக்கு நீங்களாக்கி இந்த வனாந்தரத்தில் நம்மை சந்தித்து இதில் ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து இதற்கு பின்பாக ஒரு செழுமையான ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை நமக்கு தருவார். எனவே கர்த்தர் நம்மை நடத்துகிற இந்த வாழ்க்கையில் நாம் கர்த்தரோடு நடந்து கடந்து செல்வோமானால் கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறவைகளை நாம் சுதந்தரித்து கொண்டு ஆசீர்வாதமாக வாழலாம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிற நாங்கள் உம்முடைய ஜனங்கள், உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிறவர்கள். எனவே நாங்கள் கடந்து வருகிற இந்த வாழ்க்கையின் பாதையில் நீர் எங்களோடு கூட இருந்து சத்துருக்களின் கைகளுக்கு நீங்களாக்கி பாதுகாத்து எங்கள் தேவைகளை சந்தித்து மீதம் எடுத்து வாழக்கூடிய கிருபைகளையும் ஆசீர்வாதத்தையும் தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.